வணக்கம், நான் தூத்துக்குடியை சேர்ந்த திருநங்கை. என்னோட பேரு தனம். இவங்க வந்து என்னோட திருநங்கை தாய். இவங்க பேரு வந்து மாரிகலா. இவங்க குறும்பூர்ல வசிக்கிறாங்க. நம்ம ஏரல்ல வந்து லக்ஷ்மி ஃபைனான்ஸ் அப்படின்ற ஒரு நகை அடகு கடையில வந்து ஒரு 80 பேர்கிட்ட நகை அடமானம் வச்சிருந்திருக்காங்க. 0% வட்டி போட்டு உங்களுக்கு நாங்க நகை அடமானத்துக்கு தாரோம், காசு தாரோம் அப்படின்னு சொல்லி ஒரு கொடுத்துருக்காங்க. இதையும் நம்பி இந்த மக்கள் எல்லாருமே சேர்ந்து அவர்கிட்ட போய் நகையை அடமானம் வச்சிருக்காங்க. 10 பவுனு, 20 பவுனு, 15 பவுனு அப்படின்னு நகையெல்லாம் அடமானம் வச்சிருக்காங்க. மொத்தம் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோ நகை கிட்ட அவர்கிட்ட இருக்கு. அவர் பேர் வந்து என்னது, சிவசுப்பிரமணியன் அந்த நபரோட பேரு.
சிவசுப்பிரமணியன்.
அவர் வந்து இப்போ ஒரு 10 நாளா வந்து அவர் ஆள் எங்கேயுமே இருந்தாரு அப்படின்றது தெரியாம போயிடுச்சு. கடையெல்லாம் பூட்டிட்டு அப்படி ஆள் தலைமறைவாவே போயிட்டாரு.
அவங்க அம்மாவை இதை
இவங்க வந்து நகையை வந்து மீட்கிறதுக்காக கொண்டு போய் காசு கொடுத்தாலும் இந்தா தாரேன் அந்தா தாரேன் அப்படின்னு சொல்லி அந்த காசையும் வாங்கி வச்சுக்கிட்டு அந்த நகையும் கொடுக்காம மேற்கொண்டு அவங்க வந்து அப்படி ஏமாத்திக்கிட்டே இருந்திருக்காங்க. கடைசியில ஒரு 10 நாளா கடையெல்லாம் அடைச்சிட்டு ஆள் தலைமறைவா ஆயிட்டாரு. எங்க இருந்தாரு என்ன பண்ணாருன்னு தெரியாதனால இவங்க எல்லாருமே பதட்டத்துல எல்லாரும் கிட்டத்தட்ட ஒரு 15-20 பேர் சேர்ந்து ஏரல் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. கம்ப்ளைண்ட் பண்ண இடத்துல எந்த ஒரு விதமான நடவடிக்கையும் எடுத்த மாதிரி தெரியல அப்படின்னு சொன்னது காரணத்தினால இவங்களே ஸ்டெப் எடுத்து அவர் வீட்டு பக்கத்துல சாத்தான் குளத்துல ஒரு நாள் விடிய விடிய நைட்டு எல்லாருமே பொம்பளைங்க தான். எல்லா பொம்பளை ஆட்களும் வீட்டை விட்டுட்டு குழந்தைங்களை விட்டுட்டு அந்த நகைக்கோசரம் அங்க போய் உட்கார்ந்து இருந்திருக்காங்க. விடிய விடிய உட்காந்து மறுநாள் காலையில விடிய காத்தால அவர் வீட்டுக்கு வரும்போது இவங்களா வீட்டுக்குள்ள போய் அவரை தூக்கி கொண்டு போய் நம்ம சாத்தான் குளத்துல உள்ள ஸ்டேஷன்ல கொண்டு போய் ஒப்படைச்சிருக்காங்க. அங்க ஒப்படைச்சதுல அங்க ஸ்டேஷன்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க ஆல்ரெடி நீங்க ஏரல் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கிறீங்க, அதனால எல்லாரும் ஏரல் ஸ்டேஷன் போங்க, அந்த நபரையும் கூட்டு போங்கன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. அனுப்பிச்சு விட்ட இடத்துல ஏரல் ஸ்டேஷன்ல வந்து அவங்க அவர் மேல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி அந்த இடத்துல அவங்க வந்து சரி நாங்க மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவரை வந்து பேரூரணி ஜெயில வந்து அவர் வந்து ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமும் எந்த ஒரு விதமான நடவடிக்கையும் எடுத்த மாதிரி தெரியல அப்படின்ற காரணத்தினாலே இப்போ இருக்கக்கூடிய ஒரு 10-15 பேர் சேர்ந்து மொத்தமா வேன் பிடிச்சிட்டு வந்து நம்ம எஸ்பி ஆஃபீஸ்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்.
அவங்க வெளியே வர முன்னாடி எங்களுக்கு நகை வேணும்.
எஸ்பி ஆஃபீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்ததுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மேற்கொண்டு உங்களுக்கு நாங்க நடவடிக்கை எடுத்து நல்ல முறையில நாங்க உங்களுக்கு உங்களோட நகையை நாங்க கண்டிப்பான முறையில நாங்க திருப்பி தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு நம்பிக்கையில நாங்க எல்லாருமே இங்கிருந்து கிளம்பிட்டோம்.
அவங்க ரிமாண்ட் பண்ணிருந்து வெளியே உள்ள இருந்து வெளியே வர முன்னாடி எங்களுடைய நாங்க பணம் கொடுக்கோம், அந்த நகை எங்களுக்கு தந்தா போதும். எல்லாருடைய நகையும் வேணும் எங்களுக்கு.
ஏன்னா எல்லாருமே கஷ்டப்படக்கூடியவங்க, எல்லாருமே கூலி வேலை பார்க்கறவங்க, அன்றாட காட்சி வேலை பார்க்கக்கூடிய மக்கள் தான் இவங்க எல்லாருமே.
நாங்க 4 பேர் வேலை பார்த்தோம்.
இவங்க யாருமே வந்து பெரிய ஒரு நிறுவனத்திலேயோ எந்த ஒரு இதுலயுமே அரசு வேலையிலயோ எதுலையுமே கிடையாது. எல்லாருமே தன்னை அவங்கவுங்க வீட்டுக்கு உண்டான தேவைக்கு ஒரு கூலி வேலை பார்த்துக்கிட்டு வயல்ல வேலை பார்த்துக்கிட்டு அப்படி இருக்கக்கூடிய மக்கள் தான் இவங்க எல்லாருமே. இவங்களோட நகையை வாங்கி இப்படி ஏமாத்திருக்காங்க. ஒரு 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 மொத்தத்துல பார்க்க போனா 1.5 கிலோ நகை கிட்ட இருக்கும்.
1.5 கிலோ இருக்கும். 80 பேருக்குன்னா 1.5 கிலோ இருக்கும். மீதி மேல என்ன இருக்கும்?
1.5 கிலோக்கு மேலேயே தான் இருக்கும் மேக்ஸிமம்.
82 பேருக்கு.
82 பேர் மொத்தத்துல அந்த ஆள் கிட்ட நகையை வச்சிருக்காங்க. அடமானம் வச்சது 82 பேர்.
ஆனா அவங்க தாரம் தாரம்னு நாளை கடத்தவும் சிவசுப்பிரமணியம்.
அவர் பேர் வந்து என்னதுமா? அவர் பேரு சிவசுப்பிரமணியன், என் பேர் வந்து தனம்.